ஆண்டவரும் உலக இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீர்கள்? புதிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? இந்த வருடத்தின் இந்த இரண்டாவது நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலனடையுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆம் பிரியமானவர்களே, வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர் மாத்திரம் அல்ல, தான் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவருமாயும் இருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் இரண்டாவது ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நேற்றைய தினத்திலே இந்த புதிய வருடத்திற்குரிய வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். இந்த இரண்டாவது நாளிலே ஆண்டவர் மீண்டும் ஒரு வாக்குத்தத்தத்தை, அதாவது நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு பண்ணுகிறார். அன்று யாக்கோபுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தம் அது அவருக்கு மாத்திரம் அல்ல, இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவருக்கும் இந்த வாக்குத்தத்தம் போதுமானதாகவும் நிறைவேறக்கூடியதாகவும் காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, யாக்கோபு வனாந்திர பாதையில் இருக்கும்போது அவனுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அநேக காரியங்களை அவனுக்கு ஆசீர்வாதமாய் சொல்லிவிட்டு அதை முடிக்கும்போது நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். அதை போலவே அவனுடைய வாழ்க்கையில அடுத்த இருபது வருடம் பல சூழ்நிலைகளை அவன் கடந்து வந்தாலும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவனுக்கு நிறைவேற்றி முடித்தார். உங்கள் வாழ்க்கையிலும் அதை கட்டாயம் செய்வார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே உங்கள் வாழ்க்கையில தேவன் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரோ அதை நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பார். இன்று அதற்கு உறுதியான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதர் அல்ல, மனம் மாற அவர் மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் மாத்திரம் உங்களுக்கு நியமித்த பாதையிலே பொறுமையோட ஓடுங்கள். விசுவாசமும் நம்பிக்கையும் மாத்திரம் உங்களுக்கு அடையாளமாய் காணப்படட்டும். நீதியும் உண்மையும் உத்தமமும் உள்ளவர்களாய் நீங்கள் தேவன் உங்களுக்கு நியமித்த பாதையிலே சற்றே பொறுமையோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு தேவன் எனக்கு சொன்னதை நிறைவேற்றுகிற வரை என்னை கைவிட மாட்டார் என்கிற முழு நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெய்யாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நிச்சயம் தேவன் யாக்கோபை ஆசீர்வதித்து உயர்த்தினது போல உங்களுக்கும் சொன்னதை நிறைவேற்றி உங்களை மேன்மைப்படுத்தி சிறப்பித்து நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை உம்முடைய பிள்ளைகள் பற்றி கொண்டு, ஆண்டவர் எனக்கு சொன்னதை நிறைவேற்றுகிற வரை என்னை கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். இந்த புதிய ஆண்டில் அவர்கள் பெற்ற எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அவருடைய வாழ்க்கையில நிறைவேற உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பார். ஆமேன்.